ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம arumai Samayal என்னென்னு பார்த்துடலாமா? வெஜ்ஜு குருமா தான் ரெடி பண்ண போகிறேன். வெஜ்ஜு கட்ரு வச்சு இந்த முள்ளங்கி கட் பண்ணி வச்சேன். அது நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா சீப்பு சீப்பாக பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு. எல்லா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு குருமா மாதிரி தான் ரெடி பண்ணேன். இந்த வீடியோ சண்டே எடுத்தது தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு சோம்பு ரெண்டு ஆனியனையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அதோட ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சிம்பிளாக தான் இன்றைக்கி சமையல் நம்ம வீட்டில். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணேன். நான்வெஜ்ஜெல்லாம் எதுவுமே வாங்கலை, வேணான்னு சொல்லிட்டேன். எனக்கு நான்வெஜ்ஜு சமைக்கிறதுனால எனக்கு விருப்பமே இருக்காது, அதனால் எடுக்க வேணான்னு சொல்லிட்டேன். அவங்களும் எடுத்துகிட்டு வரல. அதனால் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு குழம்பா வச்சிடலாமேன்னு தான் ரெடி பண்ணுறேன். இதை குருமா மாதிரிலாம் வைக்க முடியாத, குழம்பு மாதிரி தான் குழ குழப்பாக கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். வச்சு மதிய சாப்பாட்டுக்கும் வச்சுக்கிற மாதிரியும் நைட்டுக்கு பூரிக்கும் வச்சுக்கிற மாதிரி தான் ரெடி பண்ணுறேன். ரெண்டு நேரத்துக்கு வர மாதிரி தான் ரெடி பண்ணுறேன். இப்போ நல்லா கட் பண்ணி வச்ச புதினாவை எடுத்து உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இன்றைக்கி என்னம்மா வெஜ்ஜு குருமா மாதிரி வைக்கிறீங்க, இன்றைக்கி எனக்கு கறி வாங்கலையான்னு தம்பி கேட்டான். கறி வாங்கலை தம்பி, எனக்கு கறி வைக்கிறதே எனக்கு விருப்பமே இல்லை. அதனால் கறி சமைக்கிறது பெருசு இல்லை, எனக்கு வந்து அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வேலை தான் அதிகமாக இருக்குது. வீட்டில் வீடே சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்த நாள் நான் தீபம் போட முடியல. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்றக்காக தான் எனக்கு கறி சாப்பிட்ற மூடே விட்டு போயிடுது. இப்போ என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், நம்ம வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு நாலு வகையான பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ எல்லாம் என்னன்னே தெரில, நான்வெஜ்ஜுங்கிறது எனக்குமே பிடிக்கிறதே இல்லை, சாப்பிடவே தோணலை, விட்டு போச்சு. அதனால தான் அந்த சமைக்கிற விருப்பமும் எனக்கு இல்லை. அதனால் சிம்பிளாக முடிச்சாச்சு. இன்றைக்கி சண்டே இப்படி தான் போச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இப்போ ஒரு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். சோம்பு, தேங்காய், பட்டை, கிராம்பு, முந்திரி எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இப்போ இதில் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். வேர்க்கடலை பருப்பும் அதில் சேர்த்துருக்கேன். அரைக்கிறப்ப எல்லாமே சேர்த்து அரைச்சி சேர்க்குறதுனால குருமா நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட. பூரிக்கெல்லாம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெறும் வெஜிடபிள்ஸாக தான் இருந்துச்சு. சாப்பிட்றப்ப செஞ்சு கொடுத்துட்டு தம்பியை சாப்பிடுன்னு சொல்கிறேன். என்ன இது குழம்புனே தெரில, ஒரே காய் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, இது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரில அப்படிங்கிறான். ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆம்லேட் வச்சு சாப்பிட்டாங்க. நான் வெறும் குருமா மட்டுமே வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். எல்லா காய்கறியும் சேர்த்து வைக்கிறதுனால பரவாயில்ல அப்படி வச்சிருன்னு சொல்லிட்டாங்க அவங்க அப்பா. ஆனால் அவனுக்கு தான் சுத்தமாக பிடிக்கல. இதை சமைக்க ஆரம்பித்ததுலேருந்து சாப்பிட்ற வரைக்குமே ஒரே முணங்கிக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி இருந்தான். இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எல்லா காயும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம தாளிப்பு கொடுத்துட்டு சாப்பிட வேண்டியதான். நல்லா வாசனை கம்ம கம்மன்னு நல்லா சால்னா மாதிரி மணக்குது. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிடவும்.
அப்படியே நைட்டுக்கும் பூரிக்கும் அதவே வச்சு சாப்பிட்டுட்டோம். பூரிக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. பூரிக்கு சாப்பிட்றப்ப தொட்டு சாப்பிட்டான், அமைதியாக சாப்பிட்டான், ஒன்றுமே சொல்லலை. நல்லா இருந்த போல் டேஸ்ட்டு அவனுக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்போ சாப்பிட்றப்ப ஒன்றுமே சாப்பிடல. மதியம் சாப்பிட்றப்ப தான் முணங்கிக்கிட்டே இருந்தான். இது வந்து அடுத்த நாள் காலையில் எக் ரைஸ் மாதிரி போட்டு கொடுத்துருங்கம்மா ஸ்கூலுக்கு அப்படின்ட்டான். சரி, பீன்ஸு, கேரட்டு, ஆனியன் கொஞ்சம், ஒரு முட்டை சேர்த்து நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா முட்டை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். எனக்கு என்னமோ இந்த முட்டை எக் ரைஸ் செய்கிறது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த வாசனையே நமக்கு ஆகாது. அவன் ஸ்கூலில் கொண்டு வந்து பிள்ளைங்கள்லாம் நமக்கு பிடிக்காதுன்றக்காக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்காம இருக்க முடியாது. அவங்க சாப்பிட்ற வயசில் எல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம சாப்பிட மாட்டோன்றக்காக அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதலாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுத்துடணும். இப்போ கரம் மசாலாவும் தனி மிளகாய் தூளும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நான் எந்த ஒரு கலருக்கு எதுலையும் சேர்க்கல. தனி மிளகாய் தூள் போட்டோடனே நல்லா கலராக வந்துருச்சு நல்லா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எக் ரைஸ் கொண்டு வருவாங்க, பிரியாணி கொண்டு வருவாங்க, அது கொண்டு வருவாங்க, இப்படித்தான் வந்து சொல்லுவான் டெய்லி ஸ்கூல் விட்டு வந்துடலாம். நான் தான் எப்போ பார்த்தாலும் ஒரே குழம்பு சாதம் காய் இதுதான் கொண்டு போகிறேன், எனக்கு மட்டும் வெரைட்டியாக செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு டெய்லி புலம்புவான். சரி, இன்றைக்கி எப்படியாவது இன்றைக்கி மாற்றியே ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றக்காக தான் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். கொண்டு போயிட்டு சாப்பிட்டு வந்தால் நல்லாதாம்மா இருந்துச்சு டேஸ்ட்டு அப்படின்னு இன்றைக்கி தான் சொன்னான். வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு முடிஞ்சு. இதோட ஒரு கப் சாதம் போட்டு நல்லா கலந்து டிஃபனுக்கு வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாச்சு. திருப்தியாக சாப்பிட்டு வந்துட்டான்.